தலைவர் Rajinikanth அவர்களுடன் இணைந்து நடிக்கும் படம் பற்றி kamalhassan வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு. அதாவது கமலையா வந்து எப்போதுமே புரியாத மாதிரியே தான் பேசுவார். இந்த கேள்விக்கு கமலையா வந்து ரொம்ப லென்த்தியாக பதில் சொல்லாமல் சிம்பிளாக ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அதனால் புரிஞ்ச மாதிரியும் இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்கும். சமீபத்தில் கமலையா ஒரு மேடையில் பேசும்போது நானும் தலைவர் Rajini யும் இணைந்து நடிக்கப் போகிறோம் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். முதல்லையே பிளான் பண்ண விஷயங்கள் தான், இருந்தாலும் அதுக்கு இப்போ தான் காலம் வந்திருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து நடிக்க போகிறோம் அப்படின்னு கமலையா சொல்லியிருந்தார். இது பற்றிய கேள்வியை தலைவர் Rajinikanth அவர்களிடம் கேட்கும்போது தலைவர் வந்து தெளிவாக ஒரு விஷயம் சொன்னாங்க. எனக்கும் கமல் கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கு ஆசை தான். ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திற்கும் ராஜ்கமல் ஃபிலிம்ஸுக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம். அந்த படத்துக்கு இன்னும் டைரக்டர் முடிவாகலை, இன்னும் கதாபாத்திரங்கள் சூஸ் பண்ணலை. ஸோ அதெல்லாம் நடந்த பிறகு நானே சொல்கிறேன், கமல் கூட நடிக்கிறதுக்கு ஆசை தான் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. இப்போ கமலையா கிட்டேயும் அதே கேள்வியை கேட்கும்போது கமலையா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் இருவரும் சேர்ந்து நடிச்சிருக்கோம், இனி நடிப்போம் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார்.
நன்றி, வணக்கம்.
சார் நீங்களும் சார் நீங்களும் Rajini சாரும் இணைந்து படம் பண்ண போறதா சொல்லிட்டு வராங்க சார், எப்படி சார் பாக்குறீங்க?
நான் பண்ணியிருக்கோம், பண்ணுவோம்.
எப்போ வரும்னு எதிர்பார்க்கலாம் சார்? அடுத்த வருஷம் வருமா sir?
சாரி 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 Time.
Okay sir.